E is equal to MC squared. இந்த மாதிரி நிறைய ஃபார்முலாவை கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். ஆனால் எலெக்ஷன்னாலே ஃபேமஸாக இருக்க நம்ம ஊர் ஃபார்முலா ஒன்று இருக்குது, திருமங்கலம் ஃபார்முலா. தேர்தல் சமயங்களில் இந்த திருமங்கலம் ஃபார்முலாங்கிற வார்த்தை அதிகமாக புழக்கத்தில் இருக்கும். 2009 மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் நடந்த தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க சில நூதன முறைகளை கையாண்டதாக சொல்லப்படுது. அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த திமுகவும் எதிர்கட்சியாக இருந்த அதிமுகவும் இடைத்தேர்தலை சந்திக்கிறாங்க. பொதுவாகவே இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுக்காக பல ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்துவாங்க. ஆளுங்கட்சி ஒருவேளை இடைத்தேர்தலில் தோத்துட்டா அது அந்த ஆட்சிக்கான ஒட்டுமொத்த அதிருப்தியாக பார்க்கப்பட்டு பொது தேர்தலில் எதிரொலிக்குமோங்கிற அச்சம் தான் அதுக்கு காரணம். திருமங்கலம் இடைத்தேர்தலில் திமுக பொறுப்பாளராக இருந்த அழகிரி திமுக இடைத்தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பேசும்போது இந்த வெற்றிக்கு திமுகவோட ஃபார்முலா தான் காரணம்னு சொல்ல, எதிர்கட்சிகள் எல்லாமே அதை திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்ல அங்கிருந்து தான் உருவானுச்சு. வாக்குகளை விலக்கி வாங்குற பழக்கம் மன்னராட்சி காலத்திலிருந்தே வேற வேற முறைகள்ல இருந்து வந்துச்சு. ஆனா அன்னைக்கு திருமங்கலம் இடைத்தேர்தலில் பணமா கொடுக்கப்பட்டது ஒரு வாக்குக்கு ரூபாய் 500னும் லட்டுல தங்க மோதிரம், விருந்து வச்சு தாம்பூல கவர்ல பணம் கொடுக்கறதுன்னு எப்படியெல்லாம் வாக்கு சேகரிக்க முடியுமோ அந்த விதத்திலாம் திமுக செயல்பட்டதா அன்னைக்கு அதிமுக கடும் குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. திருமங்கலம் தொடர்ந்து எத்தனையோ தேர்தல்களை தமிழகம் சந்திச்சிருக்கு. ஆனா எந்த எலெக்ஷன்ல யார் பணம் கொடுத்தாலும் திருமங்கலம் ஃபார்முலான்னு தான் சொல்றாங்க. ஏன் RK நகர்?